அனைவருக்கும் குட் டேங்க. இன்றைக்கி மட்டன் சூப்பு பண்ண போகிறேன். மட்டன் சூப்புக்கு பெருஞ்சீரகம், மல்லி, ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை பொடி, இலை இருந்தால் கருவேப்பிலை இலை இருந்தால் நீங்கள் போட்டுக்கிடுங்க. 2 ஓலை, 3 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2-3 கிராம்பு, கொஞ்சோல வெந்தயக்கீரை, இவ்வளோத்தையும் போட்டு ஒரு மட்டன் சூப் பண்ண போகிறோம். இப்போ இதை அவ்வளோ ஒரு வெள்ளை துணியில் வச்சு கெட்டிக்கலாம். கெட்டி இந்த கிளி மூட்டைன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி மூட்டை மாதிரி கெட்டி பானைக்குள்ளே போட்டுடலாம். போட்டாச்சா? அதுக்கப்புறமாட்டு மட்டனையும் போட்டு வெங்காயத்தை மிக்சியில் கொர கொரான்னு அரைச்சிருங்க. அப்போ நல்ல அந்த எசன்ஸு இறங்கிரும். எசன்ஸு இறங்கியாச்சுன்னா நமக்கு உள்ளியில் உள்ள முழு சக்தியும் கிடைக்கும் வெங்காயத்தில். இல்லைன்னா நம்ம விட்டுருவோம்ல, பிள்ளைங்க தூக்கி தூக்கி தூர போட்டுருவாங்க, வெங்காயம் போச்சு. அதனால் அதை விடக்கூடாது. ஏன்னா வெங்காயம் விலை கூடையெல்லாம், அதனால் அவ்வளோத்தையும் அதில் சாறு இறங்கணும். அதனால் கொர கொரான்னு அரைச்சி அதில் போட்டுருங்க. அப்புறம் ஓலை இருந்தால் ஒரு ஓலை ஒடிச்சு போடுங்க. அந்த சூப்பு நல்லா கம கமன்னு மணமாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, இவ்வளோதாங்க. வெந்நி வந்து தண்ணி நல்லா கொதிச்ச வெந்நி ஊற்றுனா இன்னும் நல்லாயிருக்கும். தண்ணி பச்சை தண்ணியும் சேர்த்துக்கலாம். முக்கால் பானை வந்தாச்சா? அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு 4 கப்பு தாங்க. அந்த போட்ட 2 காலுக்கு 4 கப்பு போட்டாச்சு. Soup ready. Thank you.